இளமையில் ஆன்மாவில் தேடல் சாத்தியமா?
இளமையில் சாத்தியம் இல்லைம்மா, இடைப்பருவத்தில் சாத்தியம்.
இடைப்பருவம்.
இளமையில் வந்து விளையாட்டு, வாழ்க்கை, படிப்பு, தொழில் இப்படி தான் போகும் மனம். ஆனால் இடைப்பருவத்தில் தேடணும். தேடலைன்னா அவன் பூமியில் பிறந்ததே வீணாக போயிடும். அதனால் இடைப்பருவத்தில் தேடணும்.
இடைப்பருவம்னா எந்த வயசு சொல்றீங்க?
இப்போ கல்யாணம் பண்ணுற வயசு எப்போ வருது? குழந்தை பிறந்த உடனே ரெண்டு பேர் தாலி கட்டப்பா நம்ம அடிக்கிறேன்னு அடிக்கிறாங்க. பருவம் வந்தால் தானம்மா கல்யாணம் நடக்குது. அதுதான் இடைப்பருவம். அது குழந்தை பருவம்.
அந்த இடைப்பருவத்துல சாத்தியங்களா?
சாத்தியம்தான், சாத்தியம்தான். மனசு தான் இருக்கும் பேஸ். மனம் ஏற்றுக்கினால்தான் சாத்தியம். மனம் ஏற்றுக்கலாம் சாத்தியப்படாது. ஆனால் முதுமையில் சாத்தியப்படாது.
சாத்தியம் கிடையாது.
அப்போ இடைப்பருவம், இளமை பருவம், இடைப்பருவம், முதுமை பருவம். இந்த மனிதனுக்கு மட்டும்தான் 3 பருவங்கள், மற்ற உயிரினத்துக்கு அது கிடையாது. அதனால் அந்த மாதிரி பயன்படுத்திக்கணும்.
பயணம் பண்றோங்க ஐயா, இருந்தாலும் அந்த மனசு அடங்க மாட்டேங்குது இல்லை, அது ஒரு பக்குவம் நிலை
ஒரு பிறப்பில் உனக்கு மனசு வரல, பல கோடி பிறப்புகள் பிறந்திருக்கிற.
ம்.
அப்போ பல கோடி ஆசைகள் அதை அனுபவிச்சுக்குது.
ஓ.
அத்தனையும் ஒரே நேரத்தில் அது இழக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கணும். அது பல பிறவியில் அது அடங்கிடும். அடங்கிறதுக்காக பயணம் பண்ணணும். அது கூடவே போய்க்கணும்.
கடவுளை அடைய குறுக்கு வழி எதுவும் கிடையாது. குறுக்கு வழி எதுவும் கிடையாது.
ஏன் பணம் கொடுத்தீங்கன்னா குறுக்கு வழி காட்டுறேன். கடவுளாடே குறுக்கு வழி தேடுறீங்களே, வாழ்க்கைக்கு எவ்வளோ வழி தேடுவீங்க பார்.
உடலில் இருந்து மனம் தோன்றியதா, மனதில் இருந்து உடல் தோன்றியதுங்களா?
மனசுலேருந்து உடல் தோன்ற, உடல்லேருந்து மனசு தோன்ற, ஆன்மாவிலேருந்து மனசு தோன்றியது.
ஆன்மால.
அந்த மனசு தாய் தகப்பங்கிட்டேருந்து வந்தது. தாயின் தகப்பனும் புணரல் பண்ணும்போது அவங்க கிட்டேருந்து வந்த மனசு தான் இது.
இப்ப கல்யாணம் பண்றாங்க ஏங்க ஐயா அந்த ஒற்றைப்படை எண் வயசுல தான் பண்றாங்களா? கல்யாணம் பண்றாங்க இல்லைங்கய்யா, அந்த ஒற்றைப்படை எண்ணில் தான் பண்றாங்க முன்னோர்கள்லாம்.
அது என்ன ஒற்றை படை, ரெட்டை படை, 3 படை?
இல்லைங்கய்யா, அந்த 23, 25, 27 அந்த மாதிரி தான் பண்றாங்க.
பருவம் வந்த வயசுன்றாங்க. ஒரு பொண்ணு 12 வயசுலேயே வயசுக்கு வந்துடுது. ஒரு பொண்ணு 18 வயசுல கூட வயசுக்கு வரல. அது காரணம், அதுவும் பெண்ணு தான், இதுவும் பெண்ணு தான். அப்போது அந்த கல்யாண பருவம் அதுக்கு வரல. இதுக்கு கல்யாண பருவம் இளமையிலே வந்தது. அப்போ அதுக்கு என்ன வயசு? 13 வயசு. அப்போ ஒரு 15 வயசு பையனை பிடிச்சி அவன் தலையில் போடு, சாவட்டம் அப்படின்னு கட்டி வைக்கிறாங்க.
இறைவனுக்கும் இருளுக்கும் என்ன தொடர்பு? இறைவனுக்கும் இருளுக்கும் என்ன தொடர்பு?
இருள் தான் இறைவன், இருள் இறைவன் தான் இருள். இறைவனே இருள்லேருந்து தான் உருவானான். அந்த இறைவன்லேருந்து தான் நம்ம உருவானோம். அதனால தான் சொன்னான், இருள் வெளியாய் நின்ற சிவபாதம் போற்றி இழுத்துதனின் விவரத்தை விரித்து சொல்வேன், அருவுருவாய் நின்றதுவே சிவபாதம், ஆதி அந்தமானது அதுவே ஆகும். வந்ததிலும் போனதிலும் அந்தவே. நீ எல்லாத்தையும் மறந்துடு. வந்ததும் போனதுன்னா வரவு எவ்வளோ செலவு எவ்வளோன்னு பார்க்காத. உன் மூச்சு வருது போதும், உன் மனசை நீ அது மேலே வச்சிடு, அது எல்லா வழியும் காட்டும் அப்படின்னு.
ஞானம் அடைய எவ்வளவு காலம் தேவை?
அது மனசை பொறுத்து இருக்குது. ஒருத்தன் 10 வயசுலேயே ஞானம் அடைஞ்சிடுவான், 10 வருஷத்துலேயே. ஒருத்தன் 100 வருஷம் ஆனால் கூட ஞானம் அடைய முடியாது, அலைவான் நாய் அலையிற மாதிரி. அதனால் அவன் மனம் கட்டுப்படுறதுன்னா எப்போ மனம் கட்டுப்படுதோ அப்போ தான் ஞானம் அடைவான். மனம் கட்டுப்படாத ஞானம் வராது.
அப்ப அந்த மனசு அடங்குவதற்கு எவ்வளவு காலம் தேவை?
அது அவன் அவனுடைய பழக்க வழக்கத்தை பொறுத்துக்குது. இப்போ ஒருத்தன் எந்த வேலையும் இல்லை, ஊடே கதி, யாராவது போட்டால் சாப்பிடுவான், இல்லைன்னா பட்டினியாக படுத்துக்கணும், அவனுக்கு மனசு அடங்கிடும். ஊரெல்லாம் சுற்றி சம்பாதிக்கணும், நான் பெரிய இந்த ஊர்லேயே நான் தான் பணக்காரனா, அவன் மனசு அடங்குமா? அடங்காது. அப்போது அவனுடைய செயல் தான் அந்த மனசை அடக்கிறதும் அடங்காததுக்கும் காரணம் அவனுடைய செயல்.
செயல் நல்ல செயலா இருக்கணும். இப்ப உடலுக்கும் மனசுக்கும் தேவை இருக்கு, உயிருக்கு தேவை இருக்கா?
உயிருக்கு தேவையில்லை. அதனால தான் சொன்னோம் ஆண்டி பண்டு ஆரம்னு. ஆண்டின்னா பற்று இல்லாதவன், பண்டுன்னா பழமையானவன், ஆரம்னா தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய. அப்போது கடவுளுக்கு பேர் ஆண்டி பண்டாரம்னு ஒரு பேர். நம்ம உயிரும் ஆண்டி பண்டாரம் தான். இந்த உடலில் இருக்கிற உயிர் யாரும் நம்ம இயக்கல, அதுவே இயங்குது, அது நம்மளையும் இயக்குது. ஆனால் அதுக்கு ஏதாவது பூஜை புனஸ்காரங்கள் ஏதாவது இது வரைக்கும் பண்ணுறோமானா ஒன்றும் பண்ணுறதும் கிடையாது. இல்லை அதுக்கு ஏதாவது உடலுக்கு உணவு கொடுக்குறோமா உயிருக்குன்னா அதுக்கு உயிரும் கிடையாது. உடல் நல்லா இருந்தால் அது வேலை செய்யுது, உடல் விழுந்தால் அது விட்டு போயிடுது. அதனால் நீ சாப்பிட்ற உணவோ எல்லாத்துக்குமே அடிப்படை உடல் நல்லா இருக்கணும். இதுக்கு தான் உடலுக்கு பேர் அன்னமய கோஷம்னு பேர். இது சாப்பாட்டால் ஆன உடல். இப்போ சில கோவில்களில் அன்ன அபிஷேகம்னு நடக்கும். அன்ன அபிஷேகம் நடந்ததுன்னா சிவபெருமானுடைய மூஞ்சி மட்டும் விட்டுட்டு உடம்பெல்லாம் சாப்பாடு போட்டு மறைச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் பூஜை புனஸ்காரம் எல்லாம் நடந்த பிறகு அந்த சாப்பாட்டை எடுத்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுப்பாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த அன்னமயமான கோஷம் உடல், இதுக்குள்ளே ஓடிக்கின இருக்கிற உயிர் சிவபெருமான். இது மூடிக்கின்னு இருக்குது, அதனால் நமக்கு தெரியல. இது இல்லைன்னா அது இல்லை அப்படின்னு காட்டுறதுக்கு அடையாளம் தான் அதெல்லாம்.
பக்தியில தூய பக்தின்னு இருக்கு, யோகத்துல தூய யோகம் அப்படி ஏதாச்சும் இருக்குங்களா?
ஆமாம், யோகத்தில் தூய யோகம் இருந்தாலும் மனசு அழிக்கணும், பக்தியில் தூய பக்தி இருந்தாலும் மனசு அழியணும்.
ம். ம்.
இப்போ ஞான சம்பந்தர் இருந்தார், அப்பர் இருந்தார்.
பல மகான்கள் 63 நாயன்மார்கள் இருந்தாங்க. எல்லாருமே பக்தியில் தான் இருந்தாங்க. ஆனால் பக்தியில் இருந்தாலும் அவங்களுக்கு மனசு கிடையாது. என் வீடு, என் சொத்து, என் சுகம் அப்படின்னு மனசு கிடையாது. மனசு இல்லாதால அந்த தூய பக்தி அது. ஆனால் மனம் வச்சுக்கின்னு நான் தான் சாமி கும்பிடுவேன், எனக்கு தான் முதல் மரியாதைன்னு போனால் அது தூய பக்தி கிடையாது, போலி பக்தி அது. அதனால் போலி பக்தி பண்ணக்கூடாது, தூய பக்தி பண்ணணும்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க.
அறிவு வந்து படிப்பதற்கா வாழ்வதற்கா?
உலகத்துக்கே அறிவு தான் முக்கியம். அறிவு இல்லைன்னா அதுக்கு பேர் பிண்டம். அது இருந்தும் ஒன்று தான், இல்லைன்னாலும் ஒன்று தான். அறிவுன்றது எதுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னா, இப்போ நீ பெரிய பணக்காரனாக இருப்ப, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் உன்னை விட்டு அந்த செல்வங்கள்லாம் போயிடும், பணமெல்லாம் போயிடும். நிறைய சொந்தக்காரங்க இருப்பாங்க. உங்கள்கிட்ட பணம் இல்லைன்னா எல்லா சொந்தங்களும் விலகிடும் உன்னை விட்டு. ஆனால் நீ கற்ற கல்வி உன்னை விட்டு மறையுமா?
மறையாது.
அப்போது கல்வி செல்வம் இருக்குது, அதை நீ கட்டையில் போகிற வரைக்கும் கூட வரக்கூடியது. அழியா செல்வம் கல்வி செல்வம். அதனால் அப்படிப்பட்ட செல்வத்தை எல்லாரும் பெறணும். நான் தான் எனக்கு அந்த கொடுப்பனை இல்லை, உங்கள்கிட்ட மாட்டிக்கின்னு லோல் பட்டுங்கிறேன்.
படிப்பறிவு ஆன்மீகத்துக்கு உதவுமா?
படிப்புக்கும் ஆன்மீகத்துக்கும் உதவாதுமா, மனசுக்கும் ஆன்மீகத்துக்கும் தான் உதவும்.
யோகம் செய்தால் நமது கர்ம வினை குறையும் சொல்றாங்க.
ஆமாம்,
அது எப்போது நம்ம உணர்வோங்க ஐயா?
யோகம் செய்தாதான் நம்ம இங்கேருந்து யோகம் கற்றுக்கின்னு வீட்டுக்கு போனோடனே கணவர் தான் கண்ணில் தெரிறாரு, அடுப்பறை தான் கண்ணில் தெரியுது, நமக்கு எல்லாம் கொட்டி தான் தெரியுது. அப்புறம் எங்கே யோகம் செய்யறது? யோகம் செய்தால் கர்ம வினை கழியும், யோகத்தால் மட்டும்தான்.
மட்டும்தான்.
இப்போது இந்த யாகம் நடத்துவாங்க ஐயருங்க, கல் அடுக்கி அதில் நெருப்பு போட்டு அதில் சொல்லுவாங்க, உன் பாவம் கழியணும், உன் கம்மலை போடு, உன் மூக்குத்தியை போடு, உன் பந்தை போடு, உன் துணியை போடணும்.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா, நெருப்பால் மட்டும்தான் பாவத்தை அழிக்க முடியும். நீராலேயோ காற்றாலேயோ அழியாது. நீரில் ஒரு பொருளை போட்டிங்கன்னா அது வேறு இடத்துல எடுத்து போய் விட்டுடும். காற்றில் ஒரு பொருளை போட்டினா அது பறந்து எடுத்து போய் வேறு இடத்துல விட்டுடும். ஆனால் நெருப்பில் போட்டினா இல்லாமல் போயிடும். நெருப்பில் போட்டிங்கன்னா இல்லாமல் போயிடும். அப்போது அது வெளியே கொளுத்துறது ஒரு அடையாளம் தான்.
ம். ம்.
அது யாகம். அதே நெருப்பை உள்ளே கொளுத்தும் போது அதுக்கு பேர் யோகம். அந்த யோக நெருப்பை கொளுத்துனா தான் உன் உடலில் நீ செய்த கர்ம வினைகள் பாவங்கள் அத்தனையும் அந்த யோக நெருப்பில் அழிஞ்சிடும். நீ சுத்தமான பொருள் ஆயிடுவ அப்படின்ற. அதனால தான் சொன்னார் அகஸ்தியர், விந்து நிலை தனையறிந்து விந்தை கண்டால் விதமான நாதமது குருவாய் போகும். அந்தமுள்ள நாதமது குருவாய் போனால் ஆதி அந்தமான ஜோதி நீ அவை. இந்த நாதத்தோடு நீ போகும்போது எல்லாம் அழிஞ்சிடும் உனக்கு. நீ உலகத்தில் எப்படி உற்பத்தி ஆனியோ அப்படி ஆயிடுவ, கடவுளோடு கலந்துடுவேன்னார்.
மனம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேறுபடுமா? ஆண் மனம் பெண் மனம் ஏதாச்சும் இருக்குங்களா ஐயா?
இருக்குதும்மா.
இருக்குங்களா?
பெண்ணுக்கு மனம் வந்து சந்திரன் மாதிரி, ஆணுக்கு மனம் வந்து சூரியன் மாதிரி.
ம். ம்.
ரெண்டு மனம்தான்.
ம்.
பெண்ணுனுடைய மனம் இலகிய மனம். எந்த நேரத்தில் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஓன்னு வீட்டுக்காரர் அடிச்சு கூட இருக்க மாட்டார். திட்டின உடனே 2 நாளைக்கு அழுவாங்க, சோறு கூட ஆக்காது. ஆனால் அதே நேரத்தில் மனைவி திட்டிட்டா அவள் அப்படி தான் திட்டின்னு கிடப்பா, போடான்ட்டு போயின்னே இருப்பான். அப்போது சூரிய மனம் படைத்தது ஆணு, சந்திர மனம் படைத்தது பெண்ணு. இலகிய மனமும் சந்திரன், மொட்டத்தனமாக வந்து சூரியன்.
ம்.
அதனால் ஆணுக்கு இருக்கிற மனம் சூரிய மனம், பெண்ணுக்கு இருக்கிறது சந்திர மனம்.
மனிதனில் கடவுள் தங்கும் இடம் எதுங்க ஐயா?
சகசிராமமா
சதஸ்ராமம்.
தலை உச்சி இருக்குது, மூளைக்கு மேலே பிரணவ மேடுன்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
அந்த மேட்டில் தான் இறைவன் தங்கி இருக்கிறான். எல்லாம் சொன்னதை கேட்டு போட்டு எல்லா சாமியாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நிறைய வீடியோ பார்க்க நான் பேசுறதே பேசிக்கிறாங்க.
மாயை என்பது என்னங்க ஐயா? அதிலிருந்து நம்ம எப்படி விடுபடுறது?
பிசாசுன்றது என்னதுன்னு தெரியுமா உனக்கு?
தெரியாது.
அனுபவிச்சுக்கிறியா?
இல்லைங்க.
அது எப்படி வருது எப்படி போகுதுன்னே தெரியாது. ஆனால் நம்மளை அடிச்சு போட்டுடும்.
ம்.
அது மாதிரி மாயைன்றது ஒரு உருவமற்றது, ஆனால் செயல் இருக்குது அதுக்கிட்ட. அது எப்படி நம்மளை வந்து சூழ்ந்ததுன்னே தெரியாது, நம்மளை கெடுத்துட்டு போயிடும் அது.
ம். ம்.
அதனால் மாயையில் சிக்கிக்க கொடுக்கக்கூடாதுன்றோம்.
அப்படின்னு சொல்கிறேன். இப்போ ஆசீர்வாதம்னு சொன்னீங்க. சாமி முன்னாடி வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்றாங்க. பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குன்னு சொல்கிறாங்க. ஒரு குரு கிட்ட விழுந்து ஆசீர்வாதம் வாங்குன்னு சொல்கிறாங்க.
நான் பெரியவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கன்னு சொல்ல மாட்டேன். அப்பா அம்மா காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்க.
அதான் பெரியவங்கன்னா அப்பா அம்மா. குரு கிட்ட விழுந்து.
பெரியவங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் இப்போ 60 வயசு தாத்தா யாருமே இல்லையா? நீ போகிற வழியில் யாரும் பெரியவங்க இல்லை, எல்லாம் உன்னை விட அவங்கள விட நீ தான் பெருசு பொண்ணா.
இல்லை இல்லைங்க ஐயா.
ஊரெல்லாம் பெரியவங்க இருக்கிறாங்க. ஆனால் ஊர்லங்கிறவங்க காலில் விழாத, உன்னை பெற்றவங்க காலில் விழாத, உனக்கு புண்ணியத்தை கொடுக்கும்.
இல்லை,
அதே நேரத்தில் கோவிலுக்கு போய் தெய்வத்தினுடைய காலில் விழு, உன் மனசு புண்ணியத்தை தேடும் அப்படின்னு சொன்னேன்.
அது மூணுத்துல எது சிறந்ததுங்க ஐயா?
சிறந்தது தாய் தப்பன் காலில் விழுறது சிறந்ததும்மா. மற்ற கோயிலில் போய் விழுறதை விட தாய் தப்பன் காலில் விழுறது தான் சிறந்த ஆசீர்வாதம்.
சிறந்தது. சரி.
சொல்லு.
ஆன்மீக பாதைக்கு வர்றது என்னோட விதியா இல்லை முயற்சியா?
விதி
அப்ப முயற்சின்றது?
முயற்சி ஆன்மீக பாதைக்கு வந்த, ஆனால் அதில் வெற்றி அடையிறது விதி.
ம். ம்.
இப்போ இங்கே எல்லாரும் வந்து உபதேசம் வாங்குறான். எத்தனை பேர் சாதிச்சான்? சேலத்துலேருந்து ஒரு பையன் ஃபோன் பண்ணுறான்னு, சாமி நான் உபதேசம் வாங்கின்னு வந்தேன், வீட்டுக்குள்ளே போனேன், என் பொண்டாட்டி கட்டடத்தில் நிற்கிறா சாமி. ஏன்பா அப்படின்னு. ஒன்று ரூமை போய் மூடினீன்னா என்னை எங்கள் அம்மா வீட்டில் விடு, இல்லை ரூமை மூடாத அப்படின்ற சாமி. நான் என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியல சாமி. உன் கடவுளை விட்டுடு, பொண்டாட்டியை பிடிச்சிக்கோன்னு. ஏன்னா கடவுள் மனிதனுக்கு எப்பவுமே தொல்லை கொடுக்க மாட்டான். பொண்டாட்டி சுல்லானி மாதிரி வச்சுடுவான். அதனால் பொண்டாட்டியை பிடிச்சிக்கப்பா, தொல்லை இல்லாத இருக்கும்னு.
ஒரு செயல், ஒரு நல்ல செயல் செய்ய ஆர்வத்தை தூண்டுவது மனமா, சித்தியா, புத்தியா?
மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் நாலும் சேர்ந்தது தான் செயலுக்கு வரும்.
எல்லாமே நாம தெரியாம செய்யற பாவம் யோகத்தின் மூலமா கழியுமா, இல்ல தர்மம் செய்வதால் கழியுமா?
தெரியாமல் செய்தது பாவமே கிடையாது. தெரியாமல் பாவத்தை செய்யவே முடியாது. தெரிஞ்சு தான் செய்வோம். போயினே இருப்போம், ஒருத்தன் டமால்னு வச்சுடுவோம், ஐயோ தெரியாது பட்டுச்சு மன்னிச்சுங்க. அதே எப்படி தெரியாது போய் உங்கால் அவங்கால் படம். இது மாதிரி ஏமாற்றக்கூடாது. தெரியாமல் பாவம் பண்ண முடியாது. ஒரு கோயிலை பிடிச்சி அறுத்து கொடுத்து துண்ணு போட்டு நான் தெரியாத அறுத்துட்டுங்கன்னு சொல்லுவேன். ஒருத்தனை போய் குத்தி போட்டு அவசரத்தில் குத்திட்டுங்க, தெரியாமல் குத்திட்டேன்னுவியா. எந்த செயலும் மனிதன் தெரியாமல் செய்யறதில்லை, ஆணவத்தால் செய்யறது, அகங்காரத்தால் செய்யறது. அதை அந்த ஆணவமும் அகங்காரமும் அவனை விட்டு விலகும் போது நான் தெரியாமல் செய்தேன்றான். அதனால் தெரியாமல் எதையுமே செய்ய முடியாதும்மா. கண்ணு இருக்குது இல்லை, தெரிஞ்சு தானே செய்த. தெரியாமல் செய்யறது கண்ணு மூடி அங்கே ஒரு மூலையில் உட்காந்து கிடப்பேன்.
இல்ல போன பிறவில செய்யறேன்னு சொல்லுங்க. போன பிறவில நான் தெரியாம செஞ்ச பாவத்துக்கு இப்ப நான் தண்டனை அனுபவிக்கிறேன்.
போன பிரிவுலையும் தெரியாமல் செய்யலை, தெரிஞ்சது தான் உனக்கு லிஸ்ட்டாக வச்சுன்னு வந்துக்கிற. இப்போ அந்த லிஸ்ட்டை கழிக்கிறதுக்கு தான் இந்த பாதைக்கெல்லாம் வந்துக்கிறீங்க.
மனம் மூளை சம்பந்தப்பட்டதா, இதயம் சம்பந்தப்பட்டதா?
மனம்ன்றது மூளையில் தான் ஆகுது. எல்லாரும் மனம் இங்கே இங்கே இங்கேன்னுவாங்க. இங்கே மனமே கிடையாது, இங்கே ஏக்கம்தான் இருக்குது, ப்ரெஷர் தான் கொடுக்குது. 5 பொருள் ஒன்றா இதயத்தோடு கலந்து இருக்குது. இந்த 5 பொருள் என்ன பண்ணுது, நல்ல ரத்தத்தை மூளைக்கு ஏற்றுது, கெட்ட ரத்தத்தை கழிக்குது. அதனால் இந்த இதயம், நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல்னு 5 பொருள் ஒன்றா இருக்குது. இந்த 5 பொருளினுடைய செயல். ஆனால் மனம்ன்றது மூளையில் தான் இருக்குது. இப்போ ஒருத்தன் நோயாளியை படுத்து கிடக்குறான், ஒன்றுமே சொல்கிறதில்லை, ஒன்றுமே செய்யறதில்லை. அப்போ டாக்டர் என்ன சொல்ல, மூளைச்சாவுன்றார். அப்போ என்ன இல்லை, அவனுக்கு மனம் இல்லை.
மனம்.
அப்போ மனம் மூளையில் தான் இருக்குது. அதனால் எல்லா செயலுக்கும் காரணம் மூளை. அதில் என்னன்னா சிற்றறிவு பேரறிவுன்னு ரெண்டு இருக்குது. சிற்றறிவு மனத்தோடு இருக்கிறது, உலக செயல் புரியுது. பேரறிவுன்றது கடவுளோடு இருக்குது, அது கடவுள் வழிபாட்டு பண்ணுறது. அதனால் அந்த சிற்றறிவும் பேரறிவும் சேர்ந்தது தான் மனுஷன்.
இப்ப இந்த தியானம் யோகம் செய்யறாங்க ஐயா, அது புரிதலை ஏற்படுத்துமா? ஒரு குரு சிஷ்யன் உறவு, கணவன் மனைவி உறவுல புரிதல்.
கணவன் மனைவிக்கு என்ன புரிதல் வேணும்? தியானம் பண்ணினாவே கணவனை விட்டு மனைவி பிரிவா, மனவனை விட்டு கணவன் பிரிஞ்சிடுவான். ஏன்னா இனிமேல் நீ எனக்கு உதவ மாட்டேன், நான் உனக்கு உதவ மாட்டேன்னு ஆகிடும். நல்லா தியானம் பண்ணாங்கன்னா சாரதாதேவி ராமகிருஷ்ண பரமஹம்சர் கல்யாணம் பண்ணிக்கினார். 10 வயசில் கல்யாணம் பண்ணாங்க. இவர் ஒரு மகான் இவர். அதனால் அந்த மனைவி என்ன பண்ணார், நீ தாய்மா, நீ மனைவி இல்லை எனக்கு, நீ தாய் அப்படின்ட்டார். அப்போது ஞானத்தில் போகும்போது மனைவி தாயாகவே தெரிவா. அதனால் அங்கே கணவன் மனைவிக்கே வேலை இல்லை. அதனால் நீ டீப்பாக போனீங்கன்னா உன் கணவனை கை விட்டுற போகிற, ஜாக்கிரதையாக இருந்துக்கோ.
பிள்ளைகளுக்கு எந்த வயது வரை உதவ வேண்டும்?
பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு ஒரு 15 வயசு வரைக்கும் தான் உதவ முடியும், அதுக்கப்புறம் உதவ முடியாது. ஆனால் உதவின்றது எது? பணமா, பொருளா, பாசமா? எந்த செயலாக இருந்தாலும் ஒரு 15 வரைக்கும் தான் பெற்றோர்கள் உதவும். 15 வயசுக்கு மேலே மனைவி தான் உதவ முடியும். அதனால தான் சொன்னான், தாய்க்கு பின் தாரம் பண்ணான். குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் தாய் தப்ப மக்களுக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்ய முடியும். அந்த பருவம் வந்த உடனே பிள்ளைகளுக்கு உதவி செய்ய முடியாது. இப்போ ஒரு பெண் குழந்தைங்குது, ஒரு சின்ன குழந்தை நான் தூக்கி முத்தமிடுவேன், தாத்தான்னும் அப்பான்னும். அதே வந்து ஒரு வயசுக்கு வந்து பொண்ணு போய் முத்தமிட்டுன்னா என்ன சொல்லுவான்? கட்டையை தடிக்க மாட்டாங்க என்ன சொல்லுமா? அதனால் எதுவுமே ஒரு பருவ காலம் வரைக்கும் தான் உபயோகப்படுத்த முடியும்.
உதவ முடியும்.
இப்போ உன் பையன் இருக்கிறான், நீ கூப்பிடுற, முத்தமிடுற, முத்தத்தில் 5 விதமான முத்தங்கள் இருக்குது.
ம்.
முத்தமிடுற, அதே உன் பையன் பருவம் வந்த பிறகு நைனா வாடான்னு முத்தமிடுவியா? எவ்வளோ திமிர்றான் பொம்பளைக்கு, பொள்ளைய கூப்பிட்டு முத்தமிடுறான். அதனால் எதுவுமே ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் செய்ய முடியும். பிள்ளைகள் தாய் மேலே இடுற முத்தம் வந்து பாச முத்தம்.
பாசம்.
அதே மாதிரி தாய்மார்கள் பிள்ளைகளுக்கு இடுறது ஆசை முத்தம்.
ஆசை.
கணவன் மனைவிக்கு இடுற முத்தம் வந்து காம முத்தம். ஒரு குரு சீடனுக்கு இடுற முத்தம் அறிவு முத்தம்.
அறிவு.
இந்த மாதிரி முத்தத்திலே பல விதங்கள் இருக்கு.
முத்தத்துல வகை. வாழ்க்கை தான், வாழ்க்கை விதிப்படி, எல்லாம் விதிப்படின்னு சொல்றாங்க ஐயா. அப்புறம் கோவில் எதுக்கு, கடவுள் எதற்குங்க ஐயா? எல்லாமே விதிப்படி தான் நடக்குது, வாழ்க்கையே விதிப்படிதான்றாங்க. அப்புறம் கோவில் எதற்கு, கடவுள் எதற்கு?
மிருகம் மாதிரி வாழறான்னு எப்படி சொல்கிறாங்க ஒரு மனுஷனை பார்த்து?
அவன் செய்யற செயலை பொறுத்து.
அப்போ அந்த செயல் எதால் அவனுக்கு ஏற்பட்டது? பக்குவம் இல்லாதது. கோவிலிருந்து நம்மளை விட ஒரு உயர்ந்த பொருள் கடவுள் இருக்குது.
இருக்கு.
எல்லாருமே ஞானத்தில் போக முடியாது. நம்மளை விட ஒரு உயர்ந்த பொருள் அது கடவுள். அதுதான் உலகத்தை காப்பாற்றுது, அதுதான் நம்மளை காப்பாற்றுது. அந்த பக்தி ஊற ஊறோ அவன் ஒரு பக்குவத்துக்கு வருவான். அதனால் அவை சொல்லிச்சு, கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு.
ம்.
ஏன்னா கோயில் இல்லாத ஊரில் கோயில் போய் சோறு போட போகிறதில்ல, பக்குவம் இல்லாத மிருகத்தனமாக இருப்பான் அவன்.
இருக்கு. ம்.
அதனால் ஒரு கோவில் கட்டி வச்சுக்கின்னு வாழ்ந்தீங்கன்னா நீ பக்குவமாக இருப்ப, மனிதனாக வாழ்வ, மிருகம் மாதிரி ஆக மாட்ட. அப்படின்றதுக்காக கோவில் குளங்கள் கண்டிப்பாக போகணும். ஆனால் அது வாழ்நாள் ஃபுல்லாக போயிடக்கூடாது. சில பருவம் வரைக்கும் தான் போகணும், குழந்தைங்களுக்கு தெரியாத வரைக்கும். சாவர வரைக்கும் கோயிலே சுற்றிருந்தா பாவம் அறியாமைன்னு அர்த்தம்.
சனி நீராடு அப்படின்னு சொல்றாங்க ஐயா. சனி நீராடு.
சனி
நீராடு. ஆண் பிள்ளைகள் வந்து சனிக்கிழமை புதன்கிழமை தலை குளிக்கணும், எண்ணெய் தேய்ச்சி. பெண்கள் வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை. அது என்னதுங்க ஐயா?
கிரகங்கள் வந்து 9 இருக்குது.
ம்.
இந்த 9 கிரகத்துலேயும் இப்போ கூட கடலில் ஒரு பகுதி இருக்குது. மேலே ஃப்ளைட்டு போச்சுன்னா கீழே வலிச்சுக்கும் அந்த இடத்துக்கு போனால்.
ம். ம்.
இது வரைக்கும் அதை கண்டுபிடிக்கவே இல்லை யாராலையும், எந்த விஞ்ஞானியாலையும் கண்டுபிடிக்க முடியல. ஒரு கப்பல் போச்சுன்னா உள்ளே இழுத்து போயிடும், அது எங்கே போச்சு ஏது போச்சு ஒன்றுமே தெரியாது.
ம்.
அதே மாதிரி கிரகங்களில் சனி கிரகத்துக்குள்ளே போனால் எதுவும் திரும்பாது.
ம்.
சனி கிரகன்றது வைகுந்தம்னு அர்த்தம். அப்போது அது மோட்சத்துக்கு போயிடுச்சு, முக்திக்கு போயிடுச்சு. அதனால் அந்த சனி கிரகத்துக்கு சனிக்கிழமையானால் வீட்டில் வடை பாயசம் போட்டு இந்த குழந்தைங்களுக்கு, ஆண் பிள்ளைகளுக்கு தலைக்கு ஊற்றி அந்த சனி கிரகத்தை வழிபடு, அந்த பெருமாளை வழிபடு.
சனிக்கிழமை. ம். ம்.
சனி கிரகத்தினுடைய அதிபதி பெருமாள், அதை வழிபட்டினா உனக்கு நல்ல வழி கிடைக்கும், நல்ல அறிவு வளருன்றது வச்சாங்க.
ம்.
பெண்களுக்கு வந்து உலகத்தை இந்த கிரகங்களை இயக்கிறது வெள்ளி தான்.
ம்.
அதனால தான் பெண்களுக்கு தனி சிறப்பு. பெண்கள் வந்து மஞ்சா பூசணும், பெண்கள் வந்து குங்குமம் வைக்கணும், குங்குமம் பெண்கள் வந்து பொட்டு வைக்கணும். அப்போ எல்லா கிரகத்தையும் இயக்கிறது பெண்கள் தான். அப்போ இந்த குடும்பத்தை இயக்கிறதும் பெண்கள் தான். நீ 1000 பேர் ஒன்றா சேர்ந்து ஆம்பளைங்க இருந்தீங்கன்னா கூட அதுக்கு குடும்பம்னு சொல்ல மாட்டான்.
ம்.
ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்தால் தான் குடும்பம்னு சொல்லுவான். அப்போ அந்த குடும்பம்ன்றதை நடத்துறது அந்த பெண்கள் கிட்ட தாங்குது. அப்போ பெண்கள் சிறந்தவங்க. அந்த வெள்ளிக்கிழமை புனிதமான நாள், அந்த நாளை பெண்களை கொண்டாடுங்கன்றதுக்காக வெள்ளிக்கிழமை வச்சுக்கிறாங்கம்மா.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் சொல்றாங்க ஐயா.
ஆமாம், நீ எவ்வளோ கொடுக்க போகிறேன்னு உன் மூஞ்சி பார்த்தா எனக்கு தெரிஞ்சு போச்சே.
அதை எப்படி பார்க்கணும்? ஒருத்தரை சூலமா பார்க்கணுமா இல்லை சூட்சமமா தெரியுமாங்க ஐயா?
அதாம்மா, அதெல்லாம் சொல்ல முடியாது இப்பெல்லாம். இப்போ நல்லவ மாதிரி மூஞ்சி இருக்குது, கொடூரமான செயல் செய்கிறான். கெட்டவ மாதிரி முகம் இருக்குது, நல்ல தர்மங்களை பண்ணுறான். அதனால் அதெல்லாம் காலங்கள் கடந்து போச்சு. இன்றைக்கி காலத்தில் அகத்தை பார்த்து முகத்தை பார்த்தெல்லாம் சொல்ல முடியாது. காலேஜுக்கு அனுப்புகிறான் பொம்பளை பசங்களை, காலேஜுக்கு போகிற ஆம்பளை பசங்க நல்லபடியாக போயிட்டு வான், தாய் தப்பன் வாய் தப்பன் திரும்ப மாட்டேங்குது. அகத்தின் அழகு முகத்தில் தெரிஞ்சுன்னா வீட்லேயே நிறுத்திடுவாங்க. அதனால் இதெல்லாம் இப்போதைக்கு இந்த காலத்துக்கு ஒத்து வராது. அதெல்லாம் ஆதி.
முதுமையில பெண்களை விட ஆண்கள் ஏன் தனியா இருக்க கஷ்டப்படுறாங்க?
ஏம்மா?
முதுமையில, முதுமை வயசுல பெண்களை விட ஆண்கள் தனியா இருக்க கஷ்டமா இருக்குன்னு சொல்றாங்க.
ஆ என்னை மலேசியாவில் ஒரு அம்மா வந்து கேட்டாங்க. மலேசியாவில் இல்லை, இப்போ வீட்டில் தான் வந்து கேட்டாங்க. திருச்சியிலேருந்து ஒரு அம்மா வந்திருந்தாங்க. அந்த அம்மா கேட்குறாங்க, எல்லாரும் கட்டுக்கட்டியாக செத்துட்டாங்க, 4 பேரும் ஆம்பளைங்க மட்டும் இருக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் ஊர் உள்ள எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 வீடுக்குதுன்னா 10 வீட்டில் பெண்கள் இருந்துட்டு 10 வீட்டில் ஆண்கள் கஷ்டப்படுவாங்க. ஆனால் 50 வீட்டில் ஆண்கள் இருந்துட்டு பெண்கள் கஷ்டப்படுவாங்க. பெண்கள் வந்து மருமவகிட்ட, புள்ளக்கிட்ட, பொண்ணுக்கிட்ட எங்கே இருந்தாலும் ஒட்டி வாழக்கூடிய பக்குவம், மனப்பக்குவம் உண்டு பெண்களுக்கு.
ம். ம்.
அந்த சகிப்புத்தன்மை உண்டு.
ம்.
ஆண்களுக்கு அந்த சகிப்புத்தன்மை கிடையாது.
ம். ம்.
அதனால் ஒட்டி வாழ மாட்டாங்க. அதனால் அவங்க துன்பப்படுறாங்க.
கோவம் எதனால ஐயா வருது?
ஏம்மா?
கோவம்
நினைப்பால வருதும்மா.
அப்புறம் கோவம் இருக்க இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், நல்லா ஒரு கத்தி எடுத்து நல்லா பொடி போட்டுட்டு நல்ல குணங்க நல்லா இருன்னு சொல்லுவேன். எவன மூடத்தன்மை. அந்த பகவத்கீதையில் ஒரு இது இருக்குது, எது நடக்கணுமோ அது நன்றாக நடந்தது, எது நடக்க வேண்டுமோ அது நன்றாக நடக்கும். ஆமாம், ஒரு சாவு வீட்டில் போய் எது நடக்கணுமோ நன்றாக நடந்தால் நம்மளை பக்கத்தில் படுக்க வச்சிருவோம், நீ படுத்துக்க கூட நல்லா நடக்கட்டும்ன்ட்டு. எல்லாமே எல்லா இடத்துக்கும் சரியாகாது. எந்த சில இடத்துக்கு சில வார்த்தைகள் பொருந்தும். அந்த மாதிரி எல்லாமே எல்லா இடத்துக்கும் பொருந்தாதம்மா, பொருந்துற மாதிரி நடந்துக்கணும் நம்ம.